குழந்தைத்தனமாய். கணவன்: என் அன்பு மனைவியே, ஷாப்பிங் செல்லும் இடங்களில் எல்லாம் எப்பொழுதுமே குச்சி மிட்டாய் ஐஸ்கிரீம் மட்டுமே வேண்டும் என கேட்கிறாயே, நீயே ஒரு ஐஸ்கிரீமாக இருக்கும்போது உனக்கு எதற்கு இன்னும் ஒரு ஐஸ்கிரீம்? நீ என்ன மழலையா இல்லை எனது மனைவியா என எனக்கு சந்தேகம் வருகிறது. மனைவி: கணவா, ஒரு சந்தேகமும் வேண்டாம் உனக்கு. மழலையில் இருந்து தான் வளர்ச்சி பெற்று மனைவியாக ஆகிறாள். அந்த மனைவியே சில நேரங்களில் மழலையாவது இயற்கையின் வரம், அவ்வளவுதான். கவிஞர் ந. முருகேசன் ஓசூர் கவிதையை பாருங்கள், படியுங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.